ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று பிப்ரவரி 15ஆம் நாள் சனிக்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு அகம் பிரம்மாஸ்மி. வேதத்தில் நான்கு மகா வாக்கியங்கள் உபதேசிக்கப்பட்டுள்ளன. மகா வாக்கியங்கள் என்பன உபநிடதங்களில் கூறப்பட்டுள்ள உயர்ந்த பொருள் கொண்ட நான்கு வாக்கியங்கள். நான்கு மகா வாக்கியங்களும் அவைகள் பெறப்பட்ட நான்கு வேதங்களின் சாரமாக கருதப்படுகிறது. இந்த மகா வாக்கியங்கள் இந்து மதத்தின் அனைத்து தத்துவங்களையும் தன்னுள் கொண்டவைகளாக கருதப்படுகிறது. அந்த மகா வாக்கியங்கள்: 1. பிரஞ்ஞானம் பிரம்மம். பிரஞ்ஞையே அறிவு உணர்வே பிரம்மம். இந்த வாக்கியம் ரிக்வேதம் ஐரேய உபநிடதத்திலிருந்து வந்தது. இரண்டாவது, அயம் ஆத்மா பிரம்மம். இந்த ஆத்மா பிரம்மம். இது அதர்வண வேதம் மாண்டூக்கிய உபநிடத்திலிருந்து பெறப்பட்டது. மூன்றாவது, தத் துவம் அசி. அது பிரம்மம் நீ. இந்த வாக்கியம் சாமவேதம் சாந்தோக்கிய உபநிடத்திலிருந்து பெறப்பட்டது. நான்காவது, அகம் பிரம்மாஸ்மி. நான் பிரம்மம். இது யஜுர்வேதம் பிரகதாரண்ய உபநிடதத்திலிருந்து பெறப்பட்டது. பிரம்மம் என்பது அடிப்படை தத்துவம். அதனிடமிருந்துதான் அனைத்தும் தோன்றின. ஆத்மா அனைத்து உயிர்களிடத்தும் அறியப்படும் தான் என்று அறியப்படும் மூல உருவகம். ஆத்மமும் அழிவற்றது, பிரம்மனும் அழிவற்றது. யோக பயிற்சிகள் மூலமாகவும் தியானத்தின் மூலமாகவும் ஒருவர் ஆத்மனும் பிரம்மனும் ஒன்றே என்ற உண்மையை அறிய முடியும். அகம் பிரம்மாஸ்மி என்ற வேத வாக்கியம் நான் பிரம்மம் என பொருள்படும். நாம் உண்மையில் யதார்த்தத்தில் பிரம்மஸ்வரூபம். நம் கவனம் முழுதும் உலகத்தின் மீது இருப்பதால் நாம் அதுவாக இருந்தும் அதை உணர முடியவில்லை. தூக்கத்தில் உடலும் இல்லை, உலகமும் இல்லை. அவைகள் விழிப்பு நிலையிலேயே நமக்கு தெரிகின்றன. தூக்கத்தில் ஆனந்த சுரூபமாக ஆத்மாவாகவே இருக்கிறது. அகம் பிரம்மாஸ்மி என்பது தூக்கத்தில் உணரப்படும் பரிபூரண ஆனந்த அனுபவத்தை குறிப்பதாகும்.
பிரம்மத்திற்கு அந்நியமாக ஒன்றுமில்லை. எனவே விழிப்பு நிலையில் உணரப்படும் உடல், உலகம் ஆகியவை தூக்கத்தில் உணரப்பட்ட நான் எனும் பிரம்மமே இப்பொழுதும் உள்ளது. ஆனால் சாமானிய மனிதனால் அவன் கவனம் உலக எண்ணங்கள் மேல் செல்வதால் அதை உணர முடியவில்லை. யோகம், தியானம் ஆகியவைகள் மூலம் பிரம்ம உணர்வில் உறுதிப்பட்ட ஞானிகள் எல்லா நிலைகளிலும் அதை உணர்ந்து பிரம்மஸ்வரூபமாகவே விளங்க வல்லவர்கள். அது ஒரு ஜப மந்திரமோ பாவனையோ இல்லை. பிரம்மம் என்பது எங்கோ இருப்பது, இனி அடையப்போவது என்று எண்ணுவதே தவறு. யோக பயிற்சிகள், தியானம் எல்லாம் பிரம்மத்தை அடைய அல்ல, நம் முயற்சிகளை ஏமாற்றும் அகந்தையை அழிக்கவே ஆகும். நம் உண்மை சொரூபம் பிரம்மமே என்று உணர்ந்து அதை அனுபவிக்க வேண்டும். அது நீ என்று அம்மறைகள் ஆர்த்திடவும் தன்னை எதுவென்று தான் தேர்ந்து இராது அது நான் இதுவன்று என்று எண்ணல் உரன் இன்மையால் என்றும் அதுவே தானாய் அமர்வதாலே. இது பகவானின் உள்ளது 40 பாடல். அது என்று சொல்லப்படும் பிரம்மம் நீயே என்று வேதங்கள் கோஷிக்கின்றன. அந்த பிரம்மமே நான் என்று அனுபவத்தில் உணராமல் அது நான் இதுவன்று என்று எண்ணுவது சாதகனுடைய உறுதியின்மையால். அதுவே நான் என்று உறுதியாய் இருப்பதுவே பிரம்மத்தில் நிற்றலாகும். நான் யார் என்னும் மனதால் செய்யப்படும் ஜபம் ஜபங்கள் எல்லாவற்றிலும் உயர்ந்தது. ஏனெனில் நான் என்ற சொல் யதார்த்தமாக பிரம்மத்தையும் சுட்டும் புனிதமான சொல்லாகும். நான் என்ற சொல் அஞ்ஞானிக்கு உடம்பையும் ஞானிக்கு பிரம்மத்தையும் குறிக்கும். எனவேதான் பகவான் சாதகர்களுக்கு பிரதானமாக உபதேசிப்பது நான் யார் என்னும் ஆத்ம விசாரம். அதனால்தான் தன்னை உணர்ந்தவன் பிரம்மத்தை அறிந்தவனாவான் என்று சொல்லப்பட்டது. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பை தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம்.